வணக்கம்டா புள்ள திருச்சி இருந்து. ஐயோ எப்பா, என்னடா அது இவ்வளோ காயின் குட்டி இருக்கு. ரைட்டா எல்லா காயினையும் எடுக்க முடியாதாண்டா. ஐயோ, யாரா அவன் சட்டி கூட போடாம தின்னு உட்காந்து போட்டு எந்திரிக்கிறான். கொஞ்ச நேரத்துல நான் உட்காந்து போட்டு நம்மளே ஏமாத்துனான் சத்தியமா. காயினை எடுத்துருந்தோம் அது நம்மளை போட்டு தாக்கியிருப்பான் பா சாமி. இப்படி பார்த்தாலும் அந்த சட்டி போட்ட குட்டி பையன் பின்னாடி தான் ஓடி வந்துட்டு இருப்பான். குட்டியில அதுக்கு முன்னாடி அம்மாவை பிடிக்கணும் அந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டுருங்க. அதே போல உங்க அப்பாவை பிடிக்கணும் அந்த வீடியோக்கு ஒரே ஒரு ஷேர் மட்டும் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி உங்க அப்பா அம்மா தான் உங்களுக்கு உலகம்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு ரெட் கலர் மட்டும் போட்டு விட்டு மறக்காம நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். நானும் பாக்குறேன் எவ்வளவு பேர்த்துக்கு உங்க அப்பா அம்மாவை பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஒட்டு ஒட்டு நான் லான்ச் போட போட்டு அவனை என்ன பண்ண முடியுமோ பண்றோம் பாரு. மேல முதல்ல ஏறிடுவோம். பீமா சத்தியமா ஏறினதுக்கு அப்புறமேட்டு தான் அவன் டெஸ்டிங்கே இருக்கு. வாப்பா வா, இப்படி தான் மேலே வந்து தானே ஆகணும். நானும் திடீர்னு டக்குன்னு மாறிடுவேன் லேடிஸ் கேரக்டர். அப்பா நீ டக்குன்னு பாரு, நீ அடிக்க மாட்டா, வா வா வா, உனக்கான தாண்டி வெயிட்டிங், வா வா. உன்னை லேடிஸை பார்த்தோன்னா உட்காந்தப்ப திருப்பி எனக்கு தெரியும்டா அப்பே. அதனால நானும் மாத்தினேன் ரைட்டா. தம்பி ஜட்டி போட்ட குட்டி பயலே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாட்டெல்லாம் போட்டு ரைட் ஆகி கண்ணை கீழே போட்டான்டா. நம்மளும் இப்போ யாரும் தர காமிச்சனா சத்தியமா அவனே மிரண்டு போயிடுவான் போறேன். இப்பயாச்சும் புரிஞ்சு விடாத தம்பி, லேடிஸை பார்த்து உட்காந்து உட்காந்து எந்திரியாரா. ஆனா லேடிஸ் தானே உங்களுக்கு பயங்கரமான ஒரு வினையை வைக்கிறது. இப்போ நான் யாருன்னு தெரியுதா?